ரைட், இங்கே வந்து இப்போ டென்ட்டு விரிவாடுது நிலத்துக்கு.
தனியா ம்
தனியாக நடந்து வந்தீங்க? ஆத்தாடி, யானை கட்டணம் தாண்டு.
எல்லாம் நான் தெரிஞ்சுட்டேன்.
அப்படியா? உங்களோட சொந்த ஊர் யாழ்ப்பாணம் எங்க?
யாழ்ப்பாணம் நாங்கள் தண்ணீர் சொல்லுவாங்க.
தனி முளகு குருநகரா?
முலவச்சந்தி முலவச்சந்தி குருந குருநகர் கிராமம், செ செல்லச்சன்னதி, நல்லூர், தாந்தா, பெருகல், உவந்த, கந்தசாமி கோவில், இங்கே வந்து சில இடங்கள்.
ம் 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 சித்தாண்டியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ சித்தாண்டி. தாமரை மலரில் தவழ்ந்திடும் குமரா நாதன் மகனே வேடங்கள் பூன்று முருகாவேல் வேல் பிடிக்கும் வேலவனே வேல் முருகாவேல் வேல் ஆறுமுகம் கொண்டவனே வேல் முருகாவேல் அரசாளும் மாதவனே வேல் முருகாவேல் ஆறு படை வீடு கொண்ட வேல் முருகாவேல் அண்டமெல்லாம் ஆள்பவனே வேல் முருகாவேல் வேல் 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 முருகாவேல்.
ஆமா, ஃபர்ஸ்ட்
முன்னே தானே இருந்தது.
எங்கடா பவனில் வேக வேகமாக மாறி போகிறானே. இந்த இருக்காங்க உங்கள் ஆக்கள்லாம் மேலே செல்ஃபி எடுத்து யூடியூபர்ஸ் போல் ப்ளக் பண்ணி போட்டு ப்ளக் பண்ணி போகிறாங்க போல. ஓகே ஓகே, இங்கே நேரத்தில் ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. பெரிய பெரிய வண்டிகளெல்லாம் வந்து பஸ்ஸுலலாம் வந்து ஒரு ஒரு சைட்டில் ஒருத்தவங்களும் எடுத்த போட்டுருப்பாங்க. என்ன
அந்த கிரீமுகள் என்ன கிரீம் கேளுங்களேன் ஒரு ஆள்.
என்ன கிரீம் பிரதர்?
முகத்துல ஓடிக்கிற கிரீம் எல்லாம்
கொஞ்சம் திரும்புங்க ஆகும், கொஞ்சம் திரும்புங்க ஆகும், கொஞ்சம் திரும்புங்க ஆகும்.
ஃபவுண்டேஷன் அடிச்ச ஃபவுண்டேஷன் அடிச்ச
சேட்டுக்கு டை அடிச்சிக்கு.
வா, வெள்ளை சேட்டு பட்டி கொண்டு எரியுதா? வெள்ளை சேட்டு பட்டி
என்ன வடிவா இருக்கப்பா அது.
வாடி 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 கடங்கு கொண்டு வந்தவங்க வாடி குழம்பு இருக்கோன்னு.
அப்பா, என்ன கோழிலாம் போகுது?
ஆனு போகுது.
டேய் டேய் டேய், தலைவன் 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 தலைவன், கோழி போகுது.
அது நேர்ந்து விட்ட ஓடி அது
நேர்ந்து விட்டு கோழியாடா? நம்மட பக்கம் வேண்டா, இப்படி சும்மா விடுவானேடா. அந்த கோழியே தூக்கி எடுத்துருவானேடா. வேலிக்குள்ளால பக்கத்து விட்டு கோழியே தூக்கி எடுத்துருவானே. ரைட், இங்கே வந்து இப்போ டென்ட் விரிவாடுது நிலத்துக்கு வாய்ப்புல.
சரி சமைச்செழுந்து
ஓ இங்க நல்ல கலர்ல இருக்கான் எல்லாம் சூப்பர். நல்ல இங்க அடிய பாருங்க, அப்போ வெட்டி கொண்டு எரியுது. ஆமா இங்க சாப்பாடு இருக்கா? மடத்துல சாப்பாடு இருக்கா?
நான் போய் சொல்றேன்.
மடத்துல சாப்பாடு இருக்காம். சாப்பிட்டுட்டான் அவனுக்கு மனசு ஒத்துக்கொள்ளாது. மரக்கறியில மட்டும் தந்திருக்கு. ஸோ நாங்கள் சமைக்கிற பிளான்லாம் வந்து அடுப்பு கல்லுக்கு வந்து இங்கே கல் இருக்கு. ஸோ டேய் அடுப்பு கல் மூட்ட வேண்டிய அவசியம் இல்லை, பக்கத்துல இருக்கு. சனமண்டம் சமைக்கலாம். என்ன என்ன வருது பூசையை செய்யறாங்க சனத்தை வச்சு சமைக்கிற சிஸ்டம்.
போடதான் சமைக்கிறது போடதான் கொல்லி எடுக்க போகணும்.
ஓ கொள்ளி எடுக்க ஒரு வந்தாரு இங்க பக்கத்துல அங்க இருந்தாலும் சமைச்சிருக்காங்க. அங்க வரு எடுத்தா எடுத்தா முறிச்சா வைக்கிறதா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயம் அப்பா.
முருகா ஞான பண்டிதா
ஓகே ராணி இங்க எடுங்க முதல்ல கொல்லி.
மழை பெஞ்சா ஓடுறது இடத்த பாருங்க ஒருக்க முதல்ல.
ஏய் கொல்லி களை எடுப்போம் வாங்க.
போட்டோ எடுக்கணும்.
அடிச்சு உண்டா கையில கலட்டணும். அடிச்ச பவுண்டேஜ் நான் கட்டுறேன். டேய் அவட சும்மா ஷர்ட் மாதிரி அவன் அவட திறந்து விட காடு.
டேய் என்ன பிரச்சனை எனக்கு? நம்பர் பிளேட்லாம் என்ன ஓடுது?
அவ போய் மாத்த எடுத்த.
கடைக்கு போய்
டேய் இந்த இதுடா
எனக்கு போன் உடையுது, காயம் வருது, உனக்கு நம்ப பிளேட் தொலையுது.
கல்லானாலும்
எனக்கு போல உனக்கு செஞ்சதுக்கெல்லாம் காரணம் அவன், எனக்கு செஞ்சது காரணமோ பள்ளத்துல ஒன்று படக்கு படக்குன்னு விட்டு எடுத்தான் பாரு.
டேய் பள்ளத்துல மெதுவா ஓட தெரியும் அவனுக்கு. நாங்க எவ்வளவு சிலோ வந்து
டேய் வந் வந் டேய் உங்களுக்கு சின்னுங்கடா சிலா ஓடுறேன்டா.
டேய் அது இல்ல.
டேய் அவனுக்கு முன்னுக்கு போயிருந்தாலும் கூட கண்டுபிடிச்சிருக்கலாம்டா.
டொல்பின் அதுக்கு முன்ன ஒரு வண்டி போதுடா, ஒரு வாடகை உண்டு.
அவனை காட்டி பாடிடுறான் விழுந்துட்டு.
நாங்க இவன் சுலாய்தான் டொல்பின் இவனுக்கு பார்த்தா சரக்குன்னு போகுது வை.
என்னண்டா டொல்பின்காரன்டா, டொல்பின்காரன் தான் புழுதி விளைய போறான். அவன் ஓட்டாய் கொண்டு வருது. அவனுக்கு முன்னுக்கு ஒரு சவாரிக்காரன் ஏன்டா?
யார வேக்கா
அவன் அதான் ஆ ஏக்கத்தாமாய்
எங்கடா
போனடியா
ஆள்றீங்க ஆள்றீங்க.
ஆள்றிக்கா ஆள்றிக்கா நம்ம
ஐயா குரு ஐயா குரு ஐயா குரு
நாங்களும் கொஞ்சம் இருக்கணும் இருக்கணும். சாவி தான் கொண்டு
காய்ச்சி விடல எனக்கு.
நோமலா
இருக்கும்டா.
காலையில ஒரு காலையில நீ வீட்டை எங்க நீ வீட்டை எங்க நீ காலையில
அடியாம் பாப்போம் கிலோ அடியாம் ரெண்டு அடி அடிச்ச அடியாம் டட் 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 டட டட் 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 டட டட டட் டட் டட்.
அது இருக்குல்ல கொஞ்சம் இருக்கு இருக்கு.
நீ குளிச்சுட்டானே இருக்கியாப்பே? அடுத்த கடு செல்லாதியால. அது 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 இருக்குல்லடா, அது இருக்குதான்டா.
நாங்க
இங்க
அது எங்களுக்கு தெரியா,
இருக்கோம்,
போறான்டா,
எங்களுக்கு தெரியா இருக்குதானே.
நாங்க இருக்கோம்.
இங்க போறான்டா, டேய் இங்க போறான் இருக்கு. ஏய் பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது
முருகாவேல் வேல் பிடிக்கும் வேலவனே வேல் முருகாவேல் வேல் ஆறுமுகம் கொண்டவனே வேல் முருகாவேல் அரசாளும் மாதவனே வேல் முருகாவேல் ஆறு படை வீடு கொண்ட வேல் முருகாவேல் அண்டமெல்லாம் ஆள்பவனே வேல் முருகாவேல் வேல் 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 முருகாவேல் வேல் பிடிக்கும் வேலவனே வேல் முருகாவேல். ரோஹரா ரோஹரா. வாழும் முருகனே நாதன் மகனே தில்லை நாதன் மகனே சாந்தரூபனே பேசும் தெய்வமே, நாதன் மகனே தில்லைநாதன் மகனே, நாதன் மகனே தில்லைநாதன் மகனே, சிவபலி வந்த தவ திருமுருகா தாமரை மலரில் தவழ்ந்திடும் குமரா நாதன் மகனே, வேடங்கள் பூன்று குறவள்ளி மணந்து கருமையிலேறி ஏரகம் காக்கும் நாதன் மகனே, நாதன் மகனே தில்லைநாதன் மகனே. ஆறு முகமும் பன்னிரு கையும் கொண்ட வடிவேலன் சூரபத்மனை போரினில் வென்ற எங்கள் உமைபாலன். ஆறு முகமும் பன்னிரு கையும் கொண்ட வடிவேலன் சூரபத்மனை போரினில் வென்ற எங்கள் உமைபாலன். ஞானக்கனியில் கோபமும் கொண்டு பழனி மலையில் அமர்ந்திடும் வேலன். ஞானக்கனியில் கோபமும் கொண்டு பழனி மலையில் அமர்ந்திடும் வேலன். கந்தனின் நாமங்கள் சொல்லும் போது துயர் நீங்கும். கந்தனின் நாமங்கள் சொல்லும் போது துயர் நீங்கும். நாதன் மகனே தில்லைநாதன் மகனே, நாதன் மகனே தில்லைநாதன் மகனே. உள்ளம் என்னும் கோயிலில் வந்த கந்தவடிவேலன் காணும் காட்சி யாவுமே உந்தன் வண்ண திருக்கோலம். உள்ளம் என்னும் கோயிலில் வந்த கந்தவடிவேலன் காணும் காட்சி யாவுமே உந்தன் வண்ண திருக்கோலம். மூவிரு முகமும் மாறிரு கண்ணும் தெய்வ யானை அருகினில் தோன்றும். மூவிரு முகமும் மாறிரு கண்ணும் தெய்வ யானை அருகினில் தோன்றும். வேலனின் நினைவிலே பக்தர் கூட்டம் நடைபோடும். வேலனின் நினைவிலே பக்தர் கூட்டம் நடைபோடும். நாதன் மகனே தில்லைநாதன் மகனே, நாதன் மகனே தில்லைநாதன் மகனே.
பயங்கர டயர்டாக இருக்குது. என்ன சொன்னால் பைக் ட்ராவலிங் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ லாங் ட்ராவல் வந்து பண்ணணும்னு சொன்னால் இடுப்பு வலி, கால் வலி, கழுத்து வலி அப்படி சொல்லி மாறி மாறி வலி வந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னால் வந்து சமைச்சிட்டு வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழும்பிட்டு அதுக்கப்புறமா நைட்டுக்கு பஜனை வழி செய்யலாம் அப்படி சொல்லி ஒரு பிளான் இருந்தது. ஆனால் வந்தப்போவே உங்களுக்கு தெரியும், இசைக்கருவியில் ஒரு கை வச்சு தட்டாட்டி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பத்தியமாக இருக்காது. ஸோ அதனால் வந்து ஒரு ரெண்டு பாட்டு பாடலாம் அப்படின்ட்டு பாட்டணும் அண்ணன் வந்து வந்துட்டார். ஸோ வந்து ஐயா வந்து இப்போ எத்தனை நாள் வந்து வந்து சொல்லி சொன்னீங்க?
நீட்
ரெண்டு நாள். இப்போ பாதையை நடந்து வந்தீங்களா சொல்ல பஸ்லையா?
பஸ்ஸில் வந்துட்டு நடந்து வந்தோம்.
எங்கேருந்து நடந்து வந்தீங்க? இப்போ தாந்தாவில் இருந்து நடந்து வந்தீங்களா?
நாங்கள் வந்து தாந்தாலேருந்து
எத்தனை நாள் எடுத்து தாந்தாவில் நடந்தாரு?
மூணு அப்படி
மூன்று நாளா தாந்தாவிலேருந்து நடந்து வந்திருக்காங்க. இப்போ தாந்தா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மள்ட்ட ஊரில் இருக்குது. தாந்தாவில் வந்து திருவிழா நடந்துட்டு இருக்கு. அண்ட் அதே மாதிரி உகந்த திருவிழா நடந்துட்டு இருக்கு. தாந்தாவுக்கும் நம்ம நடந்து போய் வந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ அந்த தாந்தாவிலேருந்து நீங்கள் எத்தனை பேராக வந்து நடந்து வந்தீங்க?
தனி தான் தனி தான் ம்
ஆ, தனியாக நடந்து வந்தீங்க? ஆத்தாடி, யானை கட்டணம் தாண்டு.
எல்லாம் நான் சொல்லிட்டேன்.
அப்படியா? உங்களோட சொந்த ஊர் யாழ்ப்பாணம் எங்க?
யாழ்ப்பாணம். நாங்கள் தண்ணீர் சொல்லுவாங்க.
தனி முளகு குருநகரா?
மிளவச்சந்தி மிளவச்சந்தி குருந குருநகர்.
காரைநகர், குருநகர் அப்படி இங்கே குருநகர்.
இல்லை இல்லை, அது அது வந்து நாவாந்திர சைட்டு, இது வந்து திருநகர்.
ஆ ஆ திருநகர் சைட்டில் இருந்தால் குருநகர்.
ம்
ஓகே. அப்போ அங்கேருந்து அப்போ மட்டக்களப்பில் தாந்தா அப்படிங்கிற கோயில் வந்து உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் கதிராம ஜாத்திரை பண்ணேன்.
அதுக்கு தாந்தாவுக்கு போயிட்டு அதில் வந்துருக்கீங்க. அப்போ அந்த இதில் வந்து இப்போ தனியாக வந்து தாந்தாவுக்கு போயிட்டு அங்கேருந்து நடந்து வந்திருக்கீங்க மூணே மூணு நாளில். ஐயோ, முருகனோட தீவிர பக்தனா நீங்கள்?
ஆமாம் ஆமாம்.
ஆ, ஸோ ஸோ முருகன் கோயில் வந்து எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் இருக்குது முருகனுக்கு?
கதிர்காமம், செ செல்லச்சன்னதி, நல்லூர், தாந்தா, பெருகல், உவந்த, கந்தசாமி கோவில் இப்படி வந்து சில இடங்கள்.
ம் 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 சித்தாண்டியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ சித்தாண்டி,
ஸோ இப்படி ஃபேமஸான, அதாவது பிரசித்தி பெற்ற எல்லா கோயிலுக்கும் போயிருக்கீங்க, போவீங்க.
எல்லா கோயிலும் எல்லா கோயிலுக்கும் போவோம்.
அழகு, அற்புதம். உங்களோட குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருக்கீங்க?
நாங்கள் ஏழு பேர்.
ஏழு பேர். வெட்டிங் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
பிள்ளைகள்? உங்களோட சொந்த தொழில்?
நான் மேசம்பிள்ளையில் போடுறது, இப்போ பாட்டு வழி ஏற்றி போடுறது.
ஆ, பாடுறது வந்து அப்போ அங்கே வந்து பஜனை வழியெல்லாம் வந்து செய்வீங்களா?
ஆமாம், எழுபத்தொரு பாட்டு ஏற்றிக்கோ.
எழுத்தூர் பாட்டு நீங்களா?
ம் பக் பக்தி பாட்டு.
அழகு, அற்புதம். உண்மையில் வந்து சொன்னால் உண்மையில் வரிகள் எழுதி நம்ம படிக்கிறன்றலாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டம். ஆனால் எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். நாங்கள் முன்னாடி இதெல்லாம் இருந்து நாங்கள் சின்ன வயசுல அது அதிகம் பண்ணியிருக்கோம். இப்போ இப்போ நம்மளோட ஃபீல்டு கொஞ்சம் மாறினதால நம்ம அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் போகல. பட் இருந்தாலும் இப்போ வந்து ஒரு சில சாங்ஸ் எல்லாம் வந்துட்டு லிரிக் பண்ணி நாங்கள் அதுக்கெல்லாம் வந்துட்டு இப்போ கம்போசிங் பண்ணியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறோம். இன்னும் வீடியோ கம்ப்ளீட் பண்ணி முடிக்காமல் அப்படின்னு சாங்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. சந்திச்ச சந்தோஷம். நைட்டுக்கு சந்திப்போம், பஜனைகள் படிப்போம். உண்மையில் மனதார சாமி வந்து கும்பிடுவோம். அந்த அருள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி சார், நன்றி சார்.
Thank you. Okay, நன்றி. Okay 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 okay. இப்போ என்ன சமைக்கிற பிளான் உங்களுக்கு? இப்போ என்னத்துக்குரிய இப்போ கட் பண்ணணும் உங்களுக்கு? அவளேண்டா நீ சாப்பிட்றா, ஒன்றை சாப்பிட்றா நீ?
என்னத்தைய போட்டு செஞ்சு அனுப்புறான் நீ நமக்கு.
சாப்பிடுங்க, இது அவங்களோட விதி.
அவனை மூத்து.